ஆண்டவர் பேசின ஜீவனுள்ள வார்த்தைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இது வந்து கிடைக்கக்கூடாத ஒரு பங்கு, நல்ல பங்கு நமக்கு கிடைச்சிருக்கு. நானும் காலையில் இங்கே வந்த உடனே ஆண்டவர் என்கிட்ட ஒரு சின்ன காரியம்தான் பேசினார். அதே தான் அது பேசப்பட்டது. எப்படின்னா, இயேசு வந்து உயிர் தெழுந்ததுக்கப்புறம் தேவாலயத்துக்கு போகலை. தேவாலயம் எவ்வளோ அந்த காலத்தில் அவ்வளோ பிரம்மாண்டமாக, ரொம்ப ஒழுங்கு, பாரம்பரியமாக, நிறைய ஆட்களோட அவங்க ட்ரெஸ்ஸு அப்படிலாம் அப்படி வருவாங்க, அப்படி இருப்பாங்க, இருந்திருப்பாங்க. ஆனால் இயேசு வந்து அங்கே போகலை, தேவாலயத்துக்கு போகாமல் ஒரு கல்லறைக்கு போனார். கல்லறையில் தன்னை தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு ஸ்திரீ இடத்துல வந்து போனார். இப்படிதான் ஆண்டவர்கிட்ட பேசினார். நான் பெத்தானியாவுக்கு தான் போனேன். அங்கே ஒரு ஏழை லாசரு, மார்த்தாள், மரியாள் அவங்க வீட்டுக்கு தான் அவர் வந்து போனார். தொடர்ந்து அவர் உயிர்த்தெழுந்ததுக்கு முன்னாடி எல்லார் வீட்டுக்கு எல்லாரோடையும் போனார். சீமோன் வீட்டுக்கு போனார், தேவாலயத்துக்கு போனார், குஷ்டரோகியை சுகமாக்க போனார், பெத்தானியாவுக்கு போனார், இப்படி போயிட்டு வந்துட்டுமா இருந்தார். ஆனால் உயிர்த்தெழுந்ததுக்கப்புறம் அவர் மற்றவங்க யாரையுமே சந்திக்கலை. முதல்ல மரியாளாவுக்கு போனார். லூக்கால கடைசி அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பரமேறி போக போகிறாரு. அப்படி போகும்போது தன்னுடைய சீஷர்களையும் கூட்டிகிட்டு போய் பெத்தானியாவுக்கு போவார். அந்த சம்பவம் எனக்கு அது காலையில் ஆண்டவர் எனக்கு இங்கே வந்த பிறகு அதை ஞாபகப்படுத்தினார். அப்போது அவருடைய வாஞ்சை ஒரு சிலர் மேலே அவர் ரொம்ப கவனமாக இருக்கார், அவர் கேர் எடுக்கார். சீஷர்களையும் கூட்டிகிட்டு போய் பெத்தானியா வரைக்கும் அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு தான் அவங்கள ரெண்டு கைகளையும் உயர்த்தி ஆசீர்வதிச்சுட்டு அவர் வந்து பரமேறி போகிறாரு. இன்றைக்கும் இந்த நாட்களையும் அப்படிதான். நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் கவலையே கிடையாது. ஏன்னா ஆண்டவர் எங்க நம்ம கூட இருக்கிறாரு, நம்மளை தேடி வராரு. நம்ம கேட்கும்போது கேட்டோம், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா அதுக்கு முன்னாடியே அவர் நமக்காக அங்கே நிற்பார். அப்படிப்பட்ட ஆண்டவரை தான் நம்ம பின்பற்றோம். இந்த காலகட்டம் நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு தெரியல, எனக்கெல்லாம் நம்ம கொடுத்து வச்சிருக்கு. தேவன் வந்து நம்ம கூட நட இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வழி நடத்துறதும், அவருடைய காரியங்கள், அவருடைய செயல்கள் நம்மளை பாரப்படுத்த விடாதபடி, கவலைக்குள்ள ஆக்காதபடிக்கு எல்லா விதத்திலையும் ஒரு நல்ல சமாதானத்தோடையும் சந்தோஷத்தோடையும் நிறைவாய் நம்மளை வந்து ஆண்டவர் நடத்தி வராரு. எந்த குறையும் அவரிடத்துல நம்ம வந்து இல்லாத அளவுக்கு அவர் ஒரு நண்பனா, ஒரு சிநேகிதனா, ஒரு தகப்பனா, ஒரு மணவாளனா, எல்லா ரோலையும் அவர் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அவர் வழி நடத்தி வராரு அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன். இன்னும் அவருக்காக, ஆண்டவருக்காக இந்த சுவிசேஷம் வந்து இன்னும் அநேக இடங்களுக்கு போகணும். அநேகருடைய ஆத்மா வந்து ஆத்மா ரட்சிக்கப்படுவதற்காக நம்ம வந்து, நான் அப்படிதான் உணர்றேன். அநேகருக்காக நான் ஜெபிக்கணும். அநேகருக்காக நம்ம போய் சொல்ல முடியாது. ஆனால் அநேகரை நம்ம யாரெல்லாம், ஒரு நாள் ஆண்டவர் தான் பேசினார், நீ யாரெல்லாம் நீ நினைக்கிறியோ நான் அவங்களெல்லாம் உன்னிடத்துல கொண்டு வருவேன், இந்த சத்தியத்தை கேட்கும்படி கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர். அவர் இந்த வாக்கு தத்தங்களெல்லாம் அவர் செய்தே தீர்வார். அப்படி நம்ம செஞ்சு முடிச்சு போகும்போது நம்ம எப்படி இந்த பூமியில வாழணும் அப்படின்னா, நம்ம பரலோகத்துல போய் நான் எப்படி இருக்கணும், ஒரு ஒண்ணுமே செய்யாம ஒரு இடத்துக்கு போய் நம்ம நின்னோம்னா நமக்கே அந்த இடம் வித்தியாசமா இருக்கும். ஆனா அந்த காரியம் முன்கூட்டியே நம்ம அந்த காரியங்களுக்காக நிறைய உழைச்சு நிறைய அதற்காக நம்ம பணி செய்து நம்ம அந்த இடத்துக்கு போகும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு நமக்கே ஒரு திருப்தியா இருக்கும். அப்படிதான் நான் பரலோகத்துல நித்தியத்தை நான் எப்படி கழிக்கணும் அப்படிங்கிற நினைவோட நான் இங்க வாழணும். தேவனோட நான் நித்தியத்தை கழிக்கணும்னா இந்த பூமியில எனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்நாட்கள்ல என்னுடைய நேரம், என்னுடைய பணம், என்னுடைய உழைப்பு, என்னுடைய சரீரத்தின் அவயவங்கள் எல்லாவற்றையும் நான் தேவனுக்கு ஒப்பு கொடுத்து நான் வாழும்போது, நான் நித்தியத்துக்கு போகும்போது மிகுந்த மகிழ்ச்சி. இங்கே நம்ம மகிழ்ச்சியை பார்க்குறோம். ஆனால் அவர் தேவனோட இருப்பது ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அவருக்காக நம்ம பணி செய்த அந்த பலனும் நம்ம கூட வரும்போது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்கும். ஆமென்.